Koffee with DD நிகழ்ச்சியின் மூலியமா மக்கள் மனதுல இடம் பிடிச்சவங்க தான் ஆங்கர் DD. இவங்க கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி கொடுத்திருந்த ஒரு இன்டர்வியூல, நான் காஃபி வித் DD நிகழ்ச்சி பண்ணிட்டு இருக்கும் பொழுது நானும் எனக்கு கெஸ்டா வந்திருந்த அந்த நடிகையும் ஒரே மாதிரியான காஸ்டியூமை போட்டிருந்தோம். அப்போ கெஸ்டா வந்திருந்த அந்த ஆக்ட்ரஸ் நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரியான ட்ரெஸ்ஸை போட்டிருக்கோம், நீங்க ஏன் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வரக்கூடாதுன்னு என்னை கேட்டிருந்தாங்கன்னு ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருந்தாங்க. DD share பண்ணியிருந்தா அந்த விஷயத்தை தொடர்ந்து மக்கள் எல்லாருமே என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்கன்னா, DD நயன்தாராவை தான் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம டிடியும் நயன்தாராவும் ஒரு கோல்டு கலர் சாரி வேர் பண்ணிருக்க மாதிரியான பிக்சரையுமே ஷேர் பண்ணி நயன்தாராவை தான் DD சொல்றாங்கன்னு கன்ஃபார்ம் பண்ற விதமா மக்கள் பேசிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில டிடியே அதற்கான பதிலையும் சொல்லியிருக்காங்க. நான் தெரியாதனமா இந்த ஷோவ்ல எனக்கு நடந்த ஒரு விஷயத்த பத்தி ஷேர் பண்ணிட்டேன். உடனே நான் சொன்னது நயன்தாராவை தான்னு மக்கள் பலரும் பேசிட்டு வந்துட்டு இருந்தாங்க. நயன்தாராவை பத்தி சொன்னதுமே எனக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. கண்டிப்பா என்ன அப்படி சொன்னது nayanthara கிடையாதுன்னு DD அவர்கள் ஷேர் பண்ணிருக்காங்க. இவங்க நயன்தாராவை பத்தி தான் பேசுறாங்கன்னு டாக் போயிட்டு இருக்கும் பொழுதே நிறைய பேர் அது nayanthara கிடையாது, நிவேதா பித்துராஜ்ன்னு தான் சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ மக்கள் nayanthara கிடையாதுன்னு டிடியே சொன்னதுனால அது நிவேதா பித்துராஜா தான் இருக்கணும்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி யாருதான் டிடியா அந்த மாதிரி ட்ரெஸ் மாத்திட்டு வர சொன்ன நடிகைன்னு டிடியே நமக்கு சொன்னாதான் தெரிய வரும். இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய GLV Spotlight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.